சமீபத்தில் திரைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த படம் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன படம்? ஜெயிலர். இப்போ இந்த ஜெயிலர் படத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படம் அண்ணாத்தே. இதே ப்ரொடக்ஷன் தான், சன் பிக்சர்ஸ் தான், கலாநிதி மாறனும் அவங்களும் தான். அதுவே ஓடலை. அதுக்கு முன்னாடி அவர் நடித்து பார்த்தார், ரஜினி சூப்பர் ஸ்டார் அவர் நடிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய வெற்றி கிடைக்கல. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, நெல்சனை கூப்பிட்டு இந்த கதையை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை எடுக்கிறாங்க. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு இன்னைக்கு நெல்சனுக்கு ஒரு கார், ரஜினிகாந்துக்கு ஒரு கார், அனிருத்துக்கு ஒரு கார், எல்லாம் கோடி கோடி ரூபாயில கார் வாங்குறாங்க. படத்தை பார்த்தவங்க எல்லாம் என்னவோ இது ஒரு படம், படம் எடுத்துட்டாங்கன்னு ஒருத்தர் அந்த இதெல்லாம் நல்லா இருக்குங்கிறாங்க, ஒருத்தர் எல்லாம் விக்ரம் படம் மாதிரி இருக்கு அப்படின்னு. இப்போ இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு வெற்றி பெறுவதற்கு ஒரு இயக்குனர் தேவை, நம்மளை இயக்குகிற இயக்குனர் தேவை, நம்மளை தயாரிக்கிறதுக்கு ஒரு நபர் வேணும். நாம வெறும் நடிகரா மட்டும் இருக்கணும். நீங்க என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, சொந்தமா தொழில் பண்றேன் அப்படின்னு போய் என்ன பண்ணீங்க, உங்க காசு எல்லாத்தையும் சொந்தமா தயாரிக்க வேண்டியது, சொந்தமா இயக்க வேண்டியது, எனக்கு தெரியாததா அப்படின்னு சொல்லி நீங்களே டைரக்ஷன், நீங்களே ப்ரொடக்ஷன், நீங்களே ஆக்ஷன், நீங்களே மியூசிக் எல்லாம் போட்டு அந்த படம் என்ன ஆகுது, எல்லாம் ஃபிளாப்பு தான் ஆகுது.